ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாருங்க, காலையிலே வந்து வீடெல்லாம் சுத்தமாக மாப் போட்டிருக்கிறேன். வீட்டை காட்டுறேன் பாருங்க, சுத்தமாக இப்போ தான் மாப் போட்டுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் கிச்சன் ரூம் எல்லாம் மாப் போட்டு, இங்கே ஃபுல்லாக மாப் போட்டு, பெட்ரூமும் ஃபுல்லாக மாப் போட்டு விட்டேன். பாருங்கள், தண்ணியும் காஞ்சிருச்சு சூடாக. நீங்கள் பூரா ஆசாரத்துக்கு மட்டும் மாப் போடணும், போட்டு வந்துட்டுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வந்துட்டுருக்கேன் பாருங்கள். சனிக்கிழமை நான் வந்து ஒரு ஆஞ்சநேயர் பக்தன். ரொம்ப எனக்கு ஆஞ்சநேயர்னா உயிர். நான் சாமி கும்பிட போய் நாமக்கல் அடிக்கடி மாதம் மாதம் போவேன், உங்களுக்கே தெரியும். இப்போ போகிறதே இல்லை, ரொம்ப மாதம் ஆச்சு. சரி, இங்கே பக்கத்துலேயே பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அங்கே போய் சாமி கும்பிட்டு அப்படியே நம்ம வேலைக்கு கிளம்புவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், துவைச்சாச்சு, எல்லாம் ட்ரையர் ஆயிடுச்சு, எல்லாம் சுத்தமாக எல்லாம் துவைச்சாச்சு, காய போடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற துணி அத்தனை தம்பி துணியெல்லாம் இருந்துச்சு, என் துணியெல்லாம் இருந்துச்சு, எல்லாம் பழைய துணி எல்லாத்தையும் எல்லாம் பொறுக்கி போட்டு அலாசிட்டேன். இந்த ரெண்டு தோட்டலில் மட்டும் நான் கழட்டி அலாசலை. அது எப்படி இதுன்னு எனக்கு தெரியாது, காய்திட்டு தான் தெரியும். அவங்க வீம்பு பிடிச்சி உட்காந்துருக்காத வந்து துவைக்கிட்டு நம்ம எல்லாம் என்னால் முடிஞ்சது தான் பண்ண முடியும். சரி, துணியெல்லாம் துவைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் மறுபடியும் கடைக்கு போயிட்டு வந்தேன். பாருங்க, சா சோப்பு, குளிக்கிற சோப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது எங்கே பாருங்க, பெனாயில் வாங்கிட்டு வந்து போயிட்டு. பெனாயில் குளிக்க போகிறேன்னு நினச்சிக்காதீங்க, பாத்ரூமில் க்ளீன் பண்ணுறதுக்கு. அப்புறம் இங்கே பாருங்க, பொருளெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தேன். நாய்க்குட்டிக்கு பிஸ்கெட்டு, அப்புறம் ஹிமாலயா சோப்பு, இங்கே பாருங்க சர்ஃப் எக்ஸல், இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இங்கே பாருங்க ஒரு ப்ரெஸ்ஸு, இது வாங்கிட்டு வந்தேன். இது ஐநூறுரூவாய் ஆகிப்போச்சு. அது எதனால் ஐநூறுரூவாய் ஆச்சுன்னா, இதெல்லாம் சேர்ந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா தான் ஆச்சு. இது பாருங்க, இது இரநூத்தி நாற்பது ரூபா. பார்த்து ஆசையாக இருந்தது, சரி வாங்கி போட்டால் பையன் விளையாடுவான், வந்தான்னா உட்காந்து பச்சை பசையாக எனக்கு விளையாண்டுருந்தது. உடன்குடி சாலை கருவாடு. இதை இதை பார்க்கும்போது யாரு ஞாபகம் வருது? ஜிபி புத்திரன் ஞாபகம் தான் வருது. அவர் உடன்குடி சாலை மீன் சாலை மீன்ட்டு இருப்பார், அது ஒன்று வாங்கினேன். அப்புறம் இது என்ன கருவாடுன்னு தெரியல. அந்த கருவாடுங்க ஐயோ போட்லையாட்டுக்கு உள்ளே போட்டிருக்காங்க பாருங்க. இது ஒரு கருவாடு, இது என்ன கருவாடுன்னு தெரியல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குடல் பாக்கெட்டு, அப்புறம் எல்லாம் நவரத்ன ஆயில், தைலம் அதெல்லாம் வாங்கிட்டு புல்மேட்டு தான் அதிகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போய் ரெடி ஆகிட்டு கிளம்பலாம்.